மூணாறில் ஹோர்டிக்கோர்ப்பில் அதிக அளவில் ஊழல் நடத்தப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விஜிலன்ஸ் தலைமையில் நடத்தப்பட்ட மின்னல் பரிசோதனையில் இல்லாத வாகனத்தின் பேரில் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பைக்கின் பெயரில் கூட போலியான வவுச்சர்கள் உருவாக்கி பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. மூணாறில் ஹோர்டிக்கோர்ப்பில் அதிக அளவில் ஊழல் நடந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பாகமாக கிடைத்த புகாரின் அடிப்படையில் விஜிலன்ஸ் மின்னல் பரிசோதனை நடத்தியது. இல்லாத வாகனத்தின் பேரில் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வட்டவடை, காந்தலூர், மறையூர் போன்ற பகுதிகளில் இருந்து கொண்டு வரும் காய்கறிகள் மாநிலத்தின் முக்கிய மார்க்கெட்டுகளுக்கு கொண்டு சென்று விற்பனை நடத்துவதற்காக மூணாறில் விவசாயத்துறையின் தலைமையில் ஹோர்டிகார்ப் செயல்பட தொடங்கியது. வாங்கிய காய்கறிகளுக்கு விவசாயிகளுக்கு பணம் கொடுக்காமலானதோடு கடந்த சில தினங்களாகவே கட்டிடத்தின் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அரசின் பணம் அதிகளவில் செலவு செய்ததாக புகார்கள் எழுந்த நிலையில்தான் விஜிலன்ஸ் மின்னல் பரிசோதனை நடத்தியது. KL 6D 8313 என்ற கண்டம் செய்த வாகனத்தின் பேரில் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சான்றுகளும் வெளியிடப்பட்டுள்ளது. மட்டுமல்லாது பைக்கின் பேரிலும் போலியான வவுச்சர்கள் உருவாக்கி பணம் மோசடி செய்ததும் விஜிலன்ஸ் கண்டுபிடித்துள்ளது. கூடுதல் விசாரணைக்கு பின்பு கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் விஜிலன்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.